கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பெருமுளை ஆதிதிராவிட பொதுமக்கள் நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா இலவச வீட்டு மனை கேட்டு போராடிட்டு இருக்காங்க. அரசுகிட்ட பலமுறை கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க. இப்போ கடைசியாக கூட தமிழக முதலமைச்சரை சந்திக்கிற அடிப்படையில் தலைமைச் செயலர் சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம். வட்டாட்சியரை 100க்கும் மேற்பட்ட முறை சந்திச்சு மனு கொடுத்து எங்களுடைய கஷ்டத்தை போக்க சொல்லியும் எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க சொல்லியும் மனு கொடுத்தோம். ஆதிதிராவிட மக்களுக்கு வீட்டு மனை என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்கு. அரசு கவனக்குறையாகவே செயல்பட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் எல்லா இடத்தையும் மனு கொடுத்து பார்த்துட்டோம். எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. இனிமேல் எங்களுக்கு நாங்கள் தங்க வேற இடம் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அரசோட கவனத்தை ஈர்க்கணுங்கிற அடிப்படையிலையும் இன்று பெருமுளை கிராமத்தினுடைய மயானம், அதாவது சுடுகாட்டில் ஒரு காத்திருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இனிமேலாவது தமிழக அரசு எங்களுடைய வழியை புரிஞ்சுன்னு சொல்லி இது போல கோரிக்கை வைக்கிறோம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பெருமுளை ஆதிதிராவிட பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக வீட்டு மனை கேட்டு பலதரப்பட்ட அதிகாரிகளோட முறையிட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தால அதிகாரிகள் அலட்சியமாக செயல்பட்டதால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11-02-2025 இன்று பெருமுளை சுடுகாட்டு, அதாவது மயானத்தில் ஒரு காத்திருப்பு போராட்டம் இன்னைக்கு நடைபெற்றது. இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று இருக்கும்போது வருவாய்த்துறை தான் வந்து அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ப்ராசஸில் இருக்கின்றாங்க. அந்த வீட்டு மனைக்கான இப்போ பெருமுளை ஆதிதிராவிட மக்களுக்கு வீட்டு மனை ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் காத்திருப்பு போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டிருக்கு. அவங்கள்ட்ட இருந்து கடிதம் எழுதி வாங்கியிருக்கோம் இப்போ நம்ம.
அவங்கள்ட்ட கடிதம் எழுதி வாங்கி.
நன்றி.